இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பார்வையற்ற நபர் நபர்கள் இருவர் இயேசுவை நோக்கி தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்கிறார்கள். இவர்கள் இயேசுவை பார்க்கவில்லை, ஆனாலும் இவர்களுடைய உள்ளம் நம்பிக்கையால் நிறைந்து இருக்கிறது. எனவேதான் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அந்த பார்வையற்ற நிலையிலும் கூட இயேசுவை பின்தொடர்கிறார்கள். இன்று பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் ஆண்டவரை, அவருடைய அற்புதங்களை நேரடியாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் அந்த ஆண்டவரை நாம் இன்னும் அதிகமாய் அன்பு செய்வேன் என்று நாம் நினைக்கிறோம். எனவேதான் எங்காவது ஒரு இடத்துல ஒரு அற்புத ஒரு அதிசயமான செயல் நடந்துவிட்டால் அங்கே கூட்டம் கூட்டமாக நாம் செல்லுகிறோம்.
ஆனால் இந்த பார்வையற்றவர்களை பாருங்கள், இவர்கள் இயேசுவை பார்க்கவில்லை, ஆனாலும் நம்புகிறார்கள். இதைத்தான் யோவான் நற்செய்தியாளர் சொல்லுவார், என்னை காணாமலே நம்புவர் இன்னும் அதிகம் பெயர் பெற்றோர். உயிர்த்த ஆண்டவரை கண்டு நம்பியவர்களை விட அவரை காணாமலேயே இன்னும் விசுவசிக்கக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள். நாமும் நம் ஆண்டவரை இயேசுவை காணாமலேயே இன்று நம்புகிறோம் என்றால் நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இந்த ஆண்டவருடைய பிரசன்னம் நம் மத்தியில் இருக்கிறது. அவர் என்னை என் குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்கிறதே, இதுவே ஒரு மாபெரும் ஆசீர்வாதம். எனவே அந்த நம்பிக்கையை கொடுத்த, அந்த நம்பிக்கையிலே வளர உதவிய கடவுளுக்கும் நம்முடைய பெற்றோர் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த நாளிலே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பார்வையற்றவர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே எவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள். இதோ இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை அவர்களால் பார்த்து ரசிக்க முடியாத ஒரு நிலை. நாம் நம்முடைய கண்களை கொண்டு எல்லாவற்றையும் பார்த்து ரசிக்கிறோம். ஒருவேளை நமக்கு பார்வை இல்லாமல் இருந்திருந்தால் நம்மால் எவ்வளவு தூரம் பயணிக்க முடியும்? பகலும் இரவுமே நமக்கு இருளாகத்தானே இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் இதோ இந்த நாளிலே நம்மை பார்த்து ரசிக்கும்படியாய் இந்த பார்வையினால் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த பார்வை திறனை கொடுத்து நம்மை உயர்த்தி இருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லுவோம். இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் எண்ணி பார்க்காததனால்தான், உணர்ந்து பார்க்காததனால்தான் பல நேரங்களிலே நாம் தேவையில்லாமல் பொறாமைப்பட்டு கொண்டு, சண்டை போட்டு கொண்டு, பேராசைப்பட்டு கொண்டு வாழ்க்கையிலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவர் எண்ணற்ற நன்மைகளை ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிறார். அதை நினைத்து பார்த்து ஆண்டவர் என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை குறித்த மன நிறைவு உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அந்த மன நிறைவு தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன். அந்த அமைதியை, அந்த சமாதானத்தை நாம் அனுபவிக்க வேண்டும்.
எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயோ என்னுடைய குடும்பத்திலே இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, எனக்கு இது இல்லை அது இல்லை என்று அழுது புலம்புவதையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் உங்களுக்கு இந்நேரம் வரை பல இக்கட்டான நிலைகளையும் கடந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்து ஆசீர்வதித்து வருகிறாரே, அதற்காய் நன்றி சொல்லுங்கள். அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி கத்திக்கொண்டே இந்த பார்வையற்றவர்கள் இயேசுவை பின்தொடர்கிற பொழுது, நம்பிக்கை அவர்கள் வைத்திருக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு மீண்டும் பார்வை கொடுக்கிறார். அவர்கள் நலமடைகிறார்கள். அவர்கள் இந்த உலகத்தை காணும்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். நாமும் நம் ஆண்டவரிடத்துல இப்படியாய் அவரை பின்தொடர்வோம். அவரை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் முழுமையான விசுவாசத்தோடு என் ஆண்டவர் என் முன்னே பயணிக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு அவரை பின்தொடர்வோம். அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து அவரை பின்பற்றுவோம். நிச்சயமாக நம்முடைய வேண்டுதலையும் கேட்டு நம்முடைய நம்பிக்கையின் பொருட்டு நம்மை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இதோ இந்த பார்வையற்றவர்கள் இறுதி வரை ஆண்டவர் இயேசுவை சிக்கன பற்றி கொண்டு வந்தார்களே, இயேசுவின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில் சோர்ந்து போகாமல் இருந்தார்களே, அதை போல நாமும் உறுதியான நம்பிக்கையோடு இயேசுவை பின்தொடர்வோம். ஆண்டவர் தாவீதின் மகன் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக நம் வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பார். நம்மை நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு செவிசாய்த்து பதிலளியும். இதோ எளிய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மையே தஞ்சமென நம்பி வந்திருக்கிறோம். எங்கள் உயிரை காத்தருளும். உம்மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய எங்களை நீர் கைவிட மாட்டீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். உம்முடைய பேர் அன்பினால் எங்களை நிரப்பும். எங்கள் குடும்பத்தை உம்முடைய திருமுக ஒளியினால் ஆசீர்வதியும்.
எங்களுடைய வேண்டுதலுக்கு ஆண்டவரே நீர் மௌனமாய் இராதீரும், செவி சாய்த்தருளும், எங்களுக்கு நல்ல பதில் தாரும். இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையில் கேட்டது போல, இதோ அந்த பார்வையற்ற நபர்களுக்கு நீர் இறங்கியது போல எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும், எங்களை ஆசீர்வதியும், எங்களுக்கு இரங்கும், எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன், நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை பழக்க அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ தேர்வு எழுதி வெற்றி காய் காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் எத்தனையோ பிள்ளைகள் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். படைகளின் ஆண்டவரே, நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே அவர்களுடைய தடைகளை எல்லாம் உடைத்து வெற்றியை கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய வேண்டுமாய் செபிக்கிறோம். எங்களுடைய மன்றாட்டுக்கு நீர் செவி கொடுக்கிறீர், எங்கள் ஜெபம் கேட்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்விலே இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம், துன்ப துயரங்களை எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய வேண்டுதலையும் ஆண்டவரே நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. வானளாவும் இருக்கக்கூடிய அதற்கு மேலாயும் இருக்கக்கூடிய உம்முடைய அன்பை நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டும்படியாய் செய்தருளும். இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எந்த தீங்கும் நேராதபடியாய், எந்த நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்து எங்களுக்கு அமைதியை மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.